தைரியம் என்பது பிரம்மாண்டமான போரில் வீரத்துடன் போரிடுவதோ, பெரிய விலங்குகளை அடக்குவதிலோ, அல்லது சினிமாவில் வருவது போல் பல வில்லன்களை வந்து ஒரே நேரத்தில் அடித்து ஒடுக்குவதிலோ அது மட்டும் தைரியம் கிடையாது. நம் அன்றாட வாழ்க்கையின் சிறு சிறு விஷயங்களிலும் கூட இந்த தைரியம் பார்க்கப்படுகிறது. எப்போது எங்கெல்லாம் நமது தைரியம் வெளிப்படுத்தப்படுகிறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் வழி என்ன அப்படின்னா, நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதற்காக எழுந்து நிற்பது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்காகவே உங்கள் செயல் இருக்கணும். நம் நம்பிக்கைகளை நாம் பாதுகாக்கும் போது தைரியம் அடிக்கடி வெளிப்படும். ஒரு காரணத்திற்காக நியாயமாக வாதாடுவது, நான் சொல்வது ஏற்றுக்கொள்ளப்படாத கருத்தாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அது வெளிப்படையாக கூறுவது தைரியம். தற்போதைய நிலைமை பற்றி கவலைப்படாமல் எல்லாம் ஒரு நாள் மாறும் என்று நினைப்பது தைரியம். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதற்கு ஆதரவாக நிற்பது ஒரு வகையான வலிமை. அப்போது தைரியம் வெளிப்படும். இது முதலாவது வழி. அதாவது நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதற்காக எழுந்து நிற்பது, இது முதல். இரண்டாவது பார்ப்போமா? உங்கள் ஆறுதல் மண்டலத்திற்கு அப்பால் துணிச்சல். அதாவது வாழ்க்கையின் மிகவும் உற்சாகமான தருணம் எது அப்படின்னா, நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கம்ஃபர்ட் கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னா நம்மளுக்கு இதுதான் செய்வேன், எனக்கு இதுதான் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு வெளியே வரும்போது தான் நம்ம அனுபவிக்க முடியும். எவ்வளோ கஷ்டம் இருக்கும், என்னென்னமோ அனுபவி, புது ஜோனாக இருக்கும். இப்போ குறிப்பாக நிறைய பேர் நம்ம டூர் போகலாம், பொழுதுபோக்க நிறைய இடத்துக்கு டூர் போவோம், புதிய புதிய இடத்துக்கு போவோம், புதிய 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 முயற்சி செய்வோம். அதன் மூலம் புதிய புதிய மக்களுடன் தொடர்பு கொள்வோம். அல்லது தனியாக பயணம் செய்வது போன்றவற்றில் நம்ம ரொம்ப தைரியம் இருக்கணும். அப்படி இருந்தமாக்க அதுதான் வந்து துணிச்சலானது அப்படின்னு சொல்கிறோம். கம்ஃபர்ட் ஜோனோட வெளியே போகிறது. இப்போ இப்போ வந்து நார்த் இந்தியாவுக்கு இல்லை ஃபாரினுக்குலாம் தனியாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்லையா? அந்த தைரியம் தான் இது.